வணக்கம் நண்பர்களே, நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடணுமா? விந்து வந்து சீக்கிரம் முந்துதுங்களா? கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்து ஒன்று இருந்தால் போதுங்க, நீங்கள் மணிக்கணக்கில் உடல் உறவுல ஈடுபடலாங்க. இது ஸ்பெஷலாக வயதானவர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அற்புதமான அருமருந்துங்க. எனக்கு வந்து நாற்பத்தஞ்சு வயசாயிடுச்சு, ஐம்பத்தஞ்சு வயசாயிடுச்சு, அறுபத்தஞ்சு வயசாயிடுச்சு. எனக்கு சுத்தமாக விருப்பத்தன்மையே இல்லை. விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் நீண்ட நேரம் உடல் உறவுல ஈடுபட முடியல. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துல விந்து வந்து தானா வெளியேறிடுது. முன்ன மாதிரி சரி வர விருப்பத்தன்மை இல்லை சார். விருப்பத்தன்மைன்றதே கம்மியாக தான் சார் இருக்கு. விருப்பத்தன்மை இருந்தால் தான் நான் உடல் உறவுல ஈடுபட முடியும். என்ன பண்றதுனே தெரியல. வயது காரணமாக எனக்கு இந்த மாதிரி இருக்கான்னு தெரியல, இல்லை சாப்பிட்ற உணவால் இந்த மாதிரி இருக்கான்னு தெரியல, இல்லை பிபி சுகர்னால இந்த பிரச்சனை இருக்கான்னு தெரியல சார். நானும் என்ன பண்றதுனே தெரியல. இப்போதான் சார் மனைவி வந்து நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபடணும், அடிக்கடிக்கு உடலுறவுல ஈடுபடணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் அவங்களுடைய ஆசையை வந்து நம்மளால பூர்த்திப்படுத்த முடியல சார் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றவங்களுக்கு இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த ஸ்பெஷல் மூலிகை மருந்து வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நன்மை கொடுக்கக்கூடிய ஒண்ணுங்க. இது யார் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத இன்னும் ஷார்ட்டாக சொல்றேன் பாருங்க. நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபட முடியல, பெண்ணுறுப்புக்குள்ள ஆணுறுப்பு வைக்கும் போதே அதிகப்படியான உணர்ச்சிகள் ஏற்பட்டு விந்து வெளியேறிடுது, விருப்பத்தன்மன்றது ஜீரோ பர்சன்ட்ல இருக்கு, கொஞ்சம் கூட உணர்வுகள் இல்லை, உணர்ச்சிகள் இல்லை, நல்லா தான் இருந்தது, திடீர்னு தான் இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இன்னும் இது யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுல அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டதுனால கொஞ்சம் கூட விருப்பத்தன்மை இல்லை, கொஞ்சம் கூட உணர்வுகள் இல்லை, கொஞ்சம் கூட உணர்ச்சிகள் இல்லைன்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை எப்போ வேணாலும் பயன்படுத்தி நீங்கள் நன்மை அடைய முடியும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் இது யாருக்கெல்லாம் வந்து நன்மை அளிக்கக்கூடிய ஒன்றா இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சுய இன்பம் அதிகமாக ஈடுபட்டதோட மட்டும் இல்லாமல் போதைப் பொருட்கள்னு சொல்லக்கூடிய அந்த சரக்கு, பான் பிராக்கு, கஞ்சா இந்த மாதிரி இருக்கக்கூடிய போதைப் பொருட்களை சாப்பிட்டதுனால கொஞ்சம் கூட உணர்வுகள் இல்லை, உணர்ச்சிகள் இல்லை, ஆண்மை தன்மையே கிடையாது அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய மனைவியை வந்து நீங்கள் சந்தோஷப்படுத்த முடியும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துனே சொல்லலாம். தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். நம்மளுடைய நண்பர்கள் சொல்லுவான், மச்சான் கல்யாணம் ஆன புதுசில் மச்சான் சரக்கு அடிறா, சரக்கு அடிச்சா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உடலுறவுல ஈடுபடலாம்டா அப்படின்னுவான். நம்மளும் நம்பி என்ன பண்ணுவோம், அதே ஃபாலோ பண்ணியிருப்போம், அதேமாரி உடல் உறவுல ஈடுபட்டு இருப்போம். லாஸ்ட்டாக குடிக்கு அடிமையாயிட்டு இருப்போம். குடியிலேருந்து மீண்டு வர்றதே கஷ்டமாயிடும். குடியிலேருந்து மீண்டு வந்துட்டாலும் குடிச்சிக்கினே இருந்திருக்கலாம் போல அப்படின்னு ஃபீல் ஆகும். ஏன்னா கொஞ்சம் கூட விருப்பத்தன்மன்றதே இல்லாமல் இருக்கும், கொஞ்சம் கூட உணர்வுகள்ன்றதும் இல்லாமல் இருக்குங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. எந்த மாதிரி ப்ராப்ளத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ரொம்ப ரொம்ப மிக மிக எளிமையான ஒரு முறையில் வந்து நீங்கள் சரி செஞ்சு கொள்ள முடியுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க உடனே ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. எங்க இருந்தாலும் அனுப்பி தரேன். இது வேற லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருள்பொருள்னு சொல்லலாம். மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். இது வயது ஒரு தடையே கிடையாதுங்க. உங்களுக்கு ஐம்பத்தஞ்சா இருந்தாலும் சரி, நாற்பத்தஞ்சா இருந்தாலும் சரி, முப்பத்தஞ்சா இருந்தாலும் சரி, எழுபத்தஞ்சா இருந்தாலும் சரி, நீங்கள் பதினாறு பதினெட்டு வயதுல எப்படி உடலுறவுல ஈடுபடுவீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு உணர்ச்சிகளை ஏற்படுத்தி தரும். குறைஞ்சபட்சம் அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் விருப்பத்தன்மை குறையவே குறையாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் கூட கடுவளவு கூட விருப்பத்தன்மை இல்லைன்றவங்க தாராளமாக இதை பயன்படுத்தி கொள்ளலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இருக்காது, எந்த ஒரு பக்க விளைவுகளும் எந்த ஒரு பின்விளைவுகளும் இருக்கவே இருக்காதுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு உடனே அனுப்பி தரேன். இதை சாப்பிட்ற வழிமுறை எப்படி அப்படின்னு கேட்குறீங்க. ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு பேரும் உறவு வச்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு மாத்திரை, நார்மலாக மாத்திரை சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு தண்ணிக்கு பதில் ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு உடலுறவுல ஈடுபட்டீங்கன்னா ஒரு மணி ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் விருப்பத்தன்மை குறையாது. விந்துவும் அவ்வளோ சீக்கிரம் வெளியேறவே வெளியேறாது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துனே சொல்லலாம். நல்லா கம்மு போட்டு ஒட்டினாப்புல ஜெல்லு போல் ஆகிடும் விந்து. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லானது ஒன்று. இது வயதானவர்களுக்காகவே ஸ்பெஷலாக கண்டுபிடிக்கப்படுதுங்க. வயதானவர்களுக்கே இப்படி இருக்குன்னா வயசு பசங்களுக்கு இந்த மருந்து சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும்? நல்லா கட்டப்பாறையை பிடிச்சி அப்படியே ஆட்டினா எப்படி இருக்கும்? அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த் வருங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க மிஸ் பண்ணிடாதீங்க, வாங்கி பயன்பெற்றுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இது சாப்பிட்றதுனால ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆகும், ரத்த ஓட்டம் ரொம்ப சீராகுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துனே சொல்லலாம். தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இது வேறு லெவல் ஒரு ப்ராடக்ட்டு, அதனால் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்னே கூட சொல்லலாம். இந்த ப்ராடக்ட்டுக்கு இணையான ஒரு ப்ராடக்ட் எங்கேயுமே கிடையாது. ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒன்று. அதேமாரி எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் ஏற்படுத்தாத ஒரு ப்ராடக்ட்னே சொல்லலாம். ரொம்ப ஒரு மனித உடம்புக்கும் இந்த மூலிகைக்கும் ரொம்ப ஒரு ஒற்றுமை உண்டு. ஏன்னா இது மூலிகை மருந்து இல்லையா? எந்த ஒரு வயதும் தடை கிடையாது. எந்த ஒரு பக்க விளைவுகளும் எந்த ஒரு பின்விளைவுகளும் ஏற்படுத்தாதுங்க. நல்ல ஒரு விருப்பத்தன்மை இருக்கும். நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் முந்தாது. இது ஸ்பெஷலாக வயதானவர்களுக்காகவே தயாரிக்கப்பட்டது. தேவைப்படுறவங்க வாங்கி பயன்பெற்றுக்கோங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இருக்காது. உங்கள் மனைவியை நல்லா வச்சு செய்யலாம், கதற விடலாம். ஐயோ எங்கே இருந்தியா வந்துச்சு திடீர்னு உனக்கு இந்த அளவுக்கு வீரம், எங்கே இந்தியா வந்துச்சு வீராப்பு, வேற லெவலில் வச்சு சேரிய பரவாயில்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப திருப்திப்படுத்துகிற அளவுக்கு இது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். சரிங்களா? அதனால் கவலைப்படாதீங்க, எல்லா வயதினருமே இதை பயன்படுத்தி கொள்ளலாம். மூலிகைன்றதுனால எந்த சைடு எஃபெக்ட் கிடையாது. அதேமாரி வயது தடையும் கிடையாது. யார் சாப்பிட்டாலும் சரி நல்லா விருப்பத்தன்மை இருக்கும். நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல ஈடுபடலாம். அதேமாரி சிலருக்குலாம் வயது காரணமாக ஆண் உறுப்பினுடைய சைஸ் வந்து சின்னதாக இருக்கும், சுருங்கி இருக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, ஆண் உறுப்பை பலது பழையபடி பதினெட்டு ஒரு இருபது வயசுல எப்படி இருந்ததோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து மாற்றி கொடுக்குங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து, மிஸ் பண்ணிடாதீங்கன்னு சொல்லுவோம். சிலர் கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க. இது கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் எங்ககிட்ட கிடையாது. நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இது போன்ற ஆப்ஷனில் நீங்கள் பே பண்ணி வாங்கிக்க முடியும். இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால உங்களுடைய ஆண்மையை பத்து மடங்கு அதிகப்படுத்த முடியும் நிரந்தரமாக. அதே மாதிரி இது பர்மனன்ட் சொல்யூஷன் தான், நீங்கள் எந்த பயமும் பட தேவையில்ல. அதே போல் இதை சாப்பிட்றதுனால எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனையை வந்து போக்கி தரக்கூடிய வல்லமை படைத்ததுன்னே சொல்லலாம். ஒரு பயமும் இல்லாமல் நம்பி வாங்கி பயன்படுத்தலாம். உங்களுக்கு எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின்விளைவுகளும் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் ஏற்படுத்தவே ஏற்படுத்தாதுங்க. அது மட்டும் இல்லை, இந்த மூலிகை மருந்தை சாப்பிட்றதுனால எப்பயுமே இளமையாக இருக்கலாம். சரிங்களா? அறுபதுலேயும் சரி எண்பதுலேயும் சரி என்றும் பதினெட்டு. சரிங்களா? அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால தோல் சுருக்கங்கள் கூட போயிட்டு நல்ல ஒரு குழந்தை ஸ்கின் போல மாற்றி கொடுக்கக்கூடிய வல்லமைப்படுத்துது. அது ஏன் இந்த உதாரணம் சொல்கிறோம்னா, அந்த அளவுக்கு ரத்தோட்டத்தை வந்து சீராக்கக்கூடிய வல்லமை இந்த மூலிகை மருந்துகளுக்கு உண்டு அப்படின்றத பர்டிகுலராக நாங்கள் வந்து சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதனால் தேவைப்படுறவங்க இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். இந்த மருந்துக்கு இணையான ஒரு மூலிகை மருந்துகள் எங்கேயுமே கிடையாது. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க, உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் சரி அனுப்பித்தரேன். நீங்கள் வேறு லெவலில் உங்களுடைய துணைவியை கதற விடலாம், வச்சு செய்யலாம். நீ தாண்டா ஆம்பளை, உன்னை விட்டா வேறு யாரும் எனக்கு தேவையில்லடான்ற அளவுக்கு பண்ண முடியும். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒன்று, மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே காண்டாக்ட் பண்ணிக்கோங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு. சரிங்களா? ஓகே, நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர், பவர்டு பை வள்ளியம்மாள் siddha marunthagam மற்றும் வள்ளியம்மாள் சித்த ஆராய்ச்சியகம். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. Bye bye.